Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெது வெதுப்பான பால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. பால் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க, அதே சமயம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. மிதமான சூடாக இருக்கிற பால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாங்க. பால் வந்து லைட்டாக சூடாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். அது ஒரே அடியாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை சேர்த்ததுக்கப்புறம் கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா முட்டை எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ இது கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு எடுத்தது வந்து இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் கப்புங்க. அந்த கப்பில் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை பாகுப்பதோ கம்மிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ள சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் வாட்டர் பாட்டில் எடுத்து அந்த மூடியில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ஹோல்ஸாக கம்பி ஹீட் பண்ணி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கரெக்டாக கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்திருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி வாட்டர் பாட்டில் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மீடியம் சைஸ் வாட்டர் பாட்டில் இல்லாமல் இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு கம்பி ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதை வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா தான் ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப அழகாக கிடைக்குங்க. நீங்கள் வந்து கத்தியில் கட் பண்ணி விடுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, லைட்டாக அதில் ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கட் பண்ணி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே எண்ணெயில் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஆல்ரெடி சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஆறி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ எண்ணெயில் பொரிச்சது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நேரம் விட்டாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் மட்டும் விட்டுட்டு சர்க்கரை பாகு ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நீங்கள் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா சர்க்கரை பாகு இந்த அளவுக்கே கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் கூட இல்லை, டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.